ஒருநாள் கிரிக்கெட்டுக்கு பாடை கட்டப் போகும் பிசிசிஐ காசுக்காக இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? 2024ஆம் ஆண்டில் இதுதான் ODI நிலை. T20 கிரிக்கெட்டுகள் அதிகமாக விளையாடப்படுவதால் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் அரிய வாய்ப்பு இருப்பதாக அச்சம் இருந்தது. ஆனால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் இங்கிலாந்து அணி அதிரடியாக ஆடுவது மற்றும் இந்திய அணி டெஸ்ட் கிரிக்கெட்டில் வெற்றி பெறுவது என தற்போது ரசிகர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டை விரும்பி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். T20 தற்போது முதல் இடத்தில் இருக்க டெஸ்ட் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் ஒருநாள் கிரிக்கெட் தான் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒருநாள் கிரிக்கெட்டில் மீது ரசிகர்கள் கவனம் திரும்ப வேண்டும் என பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க கிரிக்கெட் வல்லுநர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் ஒருநாள் கிரிக்கெட்டை சவக்குழியில் தள்ளும் வேலையை ICC மற்றும் BCCI இணைந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் இந்திய அணி 14 டெஸ்ட் மற்றும் பல T20 போட்டிகளில் விளையாட இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு இந்திய அணி எத்தனை சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடப் போகிறது தெரியுமா? வெறும் 3 மட்டுமே தான். அதுவும் இலங்கைக்கு எதிராக நடைபெறவுள்ள தொடர் மட்டுமே. கொரோனாவால் பாதிக்கப்பட்ட காலத்தில் கூட இந்திய அணி இதை காட்டிலும் அதிக ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ளது. இந்திய அணி ஒருநாள் போட்டியை கை கழுவி வருவது BCCI செய்யும் சதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒருநாள் கிரிக்கெட்டில் நடக்கும் வேளையில் T20 போட்டிகளில் நடத்தினால் அதிக வருமானம் கிடைக்கும். மேலும் நேரமும் குறைவு என்பதால் BCCI இந்த செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்று குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. குறைந்தபட்சம் 10 ஒருநாள் போட்டிகளுக்கு மேல் விளையாடினால்தான் அது வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒருநாள் கிரிக்கெட்டுக்கும் நன்மையாக இருக்கும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் ஒருநாள் கிரிக்கெட்டை வளர்க்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள் என்று ரசிகர்களும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்திய அணி இந்த ஆண்டு வெறும் 3 ஒருநாள் போட்டிகளில் விளையாடப் போகிறது என்பதை தெரிந்துதான் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் நடப்பாண்டில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக கவனம் செலுத்துவதாக முன்கூட்டியே கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.